ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சிவவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள் நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சிவாய் பகவான் திருவடியில் போற்றி போற்றி. முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினேழாம் நாள் செவ்வாய்க்கிழமை தேய்பிறை சஷ்டி திதி காலை ஏழு மணி ஆறு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சப்தமி திதியாகும். உத்திராட நட்சத்திரம் இரவு நாலு மணி பத்து நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு திருவோண நட்சத்திரமாகும். சாத்தியம் நாமயோகம் இரவு பத்து மணி வரை உள்ளது. அதன் பிறகு சுபம் நாமயோகமாகும். பத்தரை கரணம் பிரபலற்றி யோகம். இன்று நேத்திரம் இரண்டு ஜீவன் அரை உள்ள நாள். விவாக சக்கரம் வடமேற்கு, வாரசூலை வடக்கு, யோகினி வடகிழக்கு. நாள் திதி நட்சத்திரம் யோகம் கரணம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கமாகும். இன்று மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சப்தமி திதி சூனிய ராசிகள் கடகம் தனுசு. இன்றைய சுப ஓரைகள் காலை பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை, மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, இரவு பத்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். எந்த ஒரு புதிய முயற்சிகளும் இன்று வேண்டாம். வாழ்க வளமுடன். இன்று மற்ற பதிவில் சந்திப்போம்.